POLITICAL LEADER Trichy சேனலுக்கு வணக்கம். நேற்று Kanchipuram மாவட்டத்தில் MakkalSanthippu. அது MakkalSanthippu கிடையாது, ரசிகர்களோட சந்திப்பு. ஜனநாயகன் படத்தோட ப்ரொமோஷன் நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர் பார்த்தீங்க? யார் யார் பார்த்தீங்க? அது வந்து நேற்று Kanchipuram மாவட்டத்தில் நடந்த ரசிகர்கள் சந்திப்பு தான் அந்த ஜனநாயகன் படத்தோட ப்ரொமோஷன். அந்த ப்ரொமோஷனில் ஏகப்பட்ட கண்டென்ட்டை அப்படி அள்ளி தெளிச்சிருக்காரு. எப்பவும் போல் ஒரு பேப்பர் துண்டு சீட்டு எடுத்து வந்து நிறைய படிப்பார்ல. ஆனால் இந்த வாட்டி Kanchipuram மாவட்டத்தில் நடந்த ரசிகர் சந்திப்பில் துண்டு சீட்டே இல்லைங்க. இருந்துச்சு, ஆனால் அது வந்து துண்டு சீட்டு கிடையாது. ஆதவ் அர்ஜுனா இந்த வாட்டி அவரோட சிந்தனைகள் அதில் இல்லை. பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல, அவரோட சிந்தனைகள் இல்லை. எப்பட்றா அந்த சிந்தனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடைசியில் அவர் அவரோட அறிக்கையெல்லாம் பார்த்து படிச்சார்ல, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அட சாட் ஜிபிட்டியில் போட்டிருக்காரு, சிறந்த அரசியல் நடத்துவதற்கு ஹிண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சாட் ஜிபிட்டியில் போட்டால் வரும்ல, அந்த மாதிரி ஒரு அறிக்கை. அதை ஃபுல்லாக படிச்சுட்டு நேற்றைய தினம் ஒரு ஜனநாயகன் படத்தோட ப்ரொமோஷனை முடிச்சிட்டாரு. பிளாஸ்ட் பிளாஸ்ட்னுலாம் சொல்லி ப்ரொமோஷன் அதில் எப்படி ஜனநாயகன் படத்தில் என்னெல்லாம் ஸ்கிரிப்ட் இருக்கோ அந்த ஸ்கிரிப்ட்லாம் அப்படியே இதில் கொஞ்சம் அள்ளி கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி தான் நேற்றைய தினம் Kanchipuram நட Kanchipuram மாவட்டத்தில் நடந்த ரசிகர்கள் சந்திப்பு. அதில் வந்து MakkalSanthippuன்னு போட்டிருந்துச்சு. ஆனால் அது உண்மையிலேயே MakkalSanthippu கிடையாது. MakkalSanthippu கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, Kanchipuram மாவட்டத்தில் அவங்க அந்த கூட்டம் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க சைடில் மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, Kanchipuram மாவட்ட மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, காம்பவுண்ட் இருக்குல்ல, அந்த காம்பவுண்டுக்கு மேலே எல்லாம் தகர சீட் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கூட இன்னைக்கு ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்துருந்தேன். மகரம்னு போட்டு சில வரிகள் இன்றைய ராசி பலன் கொடுத்துருப்பாங்களே, ஒரு மீம்ஸ் பார்த்தேன். அது தகரம்னு போட்டு Kanchipuram மாவட்டத்தில் Vijay அவர்கள் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் மக்கள் நிறைய அவரை பார்க்க வரல, அது வேற. ஆனால் அவர் ரசிகர்கள் கூட்டத்தை எவ்வளோ காசு கொடுத்து கூட்டினாங்கன்னு தெரியல, சும்மா கையை தட்டி தட்டி விசில் அடிச்சு அடிச்சு தீர்த்துட்டாங்க. அவரும் நல்லா அந்த ஆரவாரத்தில் நிறைய அந்த சாட் ஜிபிடியில் போட்டு நிறைய ஒரு ஹிண்ட் எடுத்து வந்திருக்காரு. அது எல்லாமே படிச்சுட்டாரு. ஆனால் கடைசியில் அந்த வீடியோ எண்ட் ஆஃப் the வீடியோவில் ஒரு விஷயத்த மறந்துட்டாரு. என்ன மறந்தாருன்னா, ஒரு விஷயத்தை இப்படி கையை காமிச்சு இப்படி பண்ணுவார்ல, அதை வந்து மறந்துட்டாரு. அதை நான் சொல்ல மாட்டேன், அதை நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி ஒன்று ஆரம்பத்தில் சொல்லுவார், அது கடைசியாக சொல்லிட்டாரு. அதே மாதிரி அண்ணா அவர்களை மறந்தது திமுக அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் ஏன் மறந்தது என்ன மறந்தது சொல்றதுக்கு அவரு மறந்துட்டாரு. அடுத்த டாபிக் போயிட்டார் பேப்பரை பார்த்துட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய சொதப்பல்களோட ஜனநாயகன் படத்தோட ப்ரொமோ ரிலீஸ் வந்து நேற்றைய தினம் Kanchipuram மாவட்டத்தில் ரசிகர்களை வச்சு ரிலீஸ் பண்ணிட்டாரு. பாவம் அவரை கூட்டிகிட்டு வரல, வினோத் அவர்களை கூப்பிட்டு வரல. வினோத் அவர்களை கூப்பிட்டு வந்தால் அந்த இந்த ஃபங்க்ஷன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக கூட நடந்திருக்கும். அதை தாண்டி அவர் என்னென்னலாம் வந்து ரசிகர்கள்ட்ட என்னென்னலாம் பேசினாரு அப்படிங்கிற வீடியோவில் தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரே ஒரு விஷயம் அவர் வந்து ஒரு கருத்தை சொல்கிறாரு. என்னன்னா, தமிழ்நாடு இருக்கிறதுலே ஒஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவரோட அறிக்கை இருந்தது. அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது பேருந்து நிலையம், Kanchipuram மாவட்டத்தில் பேருந்து நிலையம் அரசால வேறு ஒரு இடத்த தேர்வு பண்ணி ஒரு பேருந்து நிலையம் கூட ஏன் கட்ட முடியாது? செம்மையா பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அட தற்குறி, நான் தற்குறின்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்களே அந்த வீடியோவில் பேசியிருக்கீங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான பேருந்து நிலையங்கள் கட்டப்பட்டிருக்கு. திராவிட முன்னேற்ற கழக அரசுல அதிக நவீனமயமாக்கப்பட்ட பேருந்து நிலையங்கள், அதிகப்படியான பேருந்து நிலையங்கள் கட்டப்பட்டிருக்கு. நீங்க சென்னையா இருக்கட்டும், ஏன் இப்ப ரீசெண்டா திறந்து வைத்த திருச்சியில கலைஞர் பேருந்து நிலையம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல ஆசியாவிலேயே உற்று பார்க்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையம் திருச்சியில கட்டப்பட்டிருக்கு. தெளிவான ஒரு அறிக்கையை கொடுக்கணும். சாட் ஜிபிடியில பார்த்துட்டு சும்மா தலைப்பை மட்டுமே வாசிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை. தமிழ் மாநிலத்துல தான் அதிகப்படியான ஏடிஎம் இருக்கு. அடுத்து இந்தியாவிலேயே தமிழகத்துல அதிக நீதிபதிகள் இருக்காங்க. இன்னும் இப்படி சொல்லிட்டே போலாம். தமிழ்நாட்டோட வரலாறும் தமிழ்நாட்டோட சிறப்பும் என்னன்னே தெரியாம ஜென்சிங்கிற ஒரு போர்வையில சாட் ஜிபிடியை வச்சு தயவு செஞ்சு படிக்காத. என்ன வரலாறு அப்படிங்கிறத உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உன் ரசிகர்கள்ட்ட நல்லதை கற்றுக்கொடு. அதே போன்று பாலியல் பலாத்காரம் வந்து தமிழகத்துல அதிகமா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிற. பாலியல் பலாத்காரம் பீகார்ல என்னென்ன பலாத்காரங்கள் நடந்திருக்கு, பாசாக இருக்காங்கள திரு மோடிஜி அவர்கள் பலாத்காரம் பண்ண நாயெல்லாம் கூப்பிட்டு எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. அது போன்று தமிழகத்துல நடக்கல. பலாத்காரம் பண்ணி விபத்து நடந்துச்சு அப்படின்னா உடனடியாக காவல்துறை ஆக்ஷன் எடுத்திருக்கு. தமிழகத்துல அது போன்ற எந்த செயல்கள் நடந்தாலும் இமீடியட் ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அவருக்கு அவங்களுக்கான தண்டனையும் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இது ஆல்ரெடி கலைஞர் காலத்திலிருந்தே தொன்று தொட்டு பண்ணிட்டு வர்றது திராவிட முன்னேற்ற கழகம். அதன் பிறகு அவர் வழி வந்த திராவிட முன்னேற்றத்தின் தலைவர் மாண்புமிகு எம் கே ஸ்டாலின் ஐயா அவர்கள் எல்லாமும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி திட்டத்தின் மூலியமா ஒரே குடும்பத்துல அனைத்து திட்டங்களும் பயன்படுத்தி கொண்டிருக்கும் தமிழகத்தில் தான் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. முதல்வர் அவர்களை பார்த்து நீ வந்து மக்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ற. எண்ணற்ற திட்டங்கள் வந்திருக்கு, அந்த திட்டங்கள் திட்டங்கள்லாம் என்னென்ன திட்டங்கள் நிறைவேருக்கு அப்படின்னு சொல்லி நீயே ஒரு அறிக்கையை சாட் ஜிபிடிலே போட்டுப்பாரு, அதோட டீட்டெயில் எல்லாமே வரும். அதை வந்து உன் ரசிகர்களுக்கு சொல்லு. அதே போன்று பாலியல் அப்படின்னு ஒரு விஷயம் நீங்க சொல்றல்ல, அந்த பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், பாலியல் பலாத்காரம் செய்து மாணவர்களா இருக்கட்டும், அதே போன்று போதைக்கு அடிமையாக்குறதா இருக்கட்டும், நீ ஒரு சினிமா பிரபலத்துல இருந்து தானே வந்திருக்க. ஒரே ஒரு விஷயம், உன்னோட ரசிகர்களை பார்த்து நீ மக்களையே விட்டுரு, ஓ ரசிகர்கள் அவ்வளோ பேர் கூடுனாங்கல்ல, அந்த ரசிகர்கள்ட்ட முதல் இப்போ முதல் பதிவு நீ என்ன பண்ணும்? உனக்கு இந்த மாதிரி ஒரு அக்கறை உண்மையிலே இருந்திருக்கு அப்படின்னா முதல் பதிவு தயவு செஞ்சு மக்கள் அனைவரும் ரசிகர்கள் சாராயத்தை விட்டுறணும், மது போதைக்கு அடிமை ஆகக்கூடாது, யாரெல்லாம் மது போதைக்கு அடிமை ஆகாம ரசிகர்களை மட்டும்தான் நான் ஏற்பேன் அப்படின்னு நீ ஒரு அறிக்கை கொடுத்துரு, சரியா? அப்படி கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே நீ ஒரு மக்களுக்கான அரசியலை தான், பெண்களுக்கான பாதுகாப்பான அரசியலை தான் முன்னெடுக்கிற அப்படின்னு சொல்லி நாங்க ஒத்துக்கிறோம். அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு குற்றச்சாட்டு, திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நிற்கணும், அப்படின்னாதான் அவனோட அரசியல் பேசப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்க. அது போன்று கொஞ்சமாவது உனக்கு ஈவு இறக்கம், நெஞ்சில ஈரம்னு ஒண்ணு இருக்கா? உண்மையிலேயே நீ அரசியல் பண்ண வந்தியா, இல்ல வேற ஏதாவது ஒரு தொழில் பண்ணலான்னு அரசியலுக்கு படத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தியா? உன்னோட ஒவ்வொரு கூட்டத்திலையும் திரு Vijay அவர்கள் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க TVK சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் கேட்கிறேன், உண்மையிலேயே ரசிகர்களுக்கும் கேட்கிறேன். அவ்வளோ பேர் கைத்தட்டி சிரிக்கிறீங்கல்ல, நீயுமே மேடையில சிரிச்சல்ல, உண்மையாலுமே உனக்கு நெஞ்சில ஈரம்னு ஒன்று இருக்கா? கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? இருந்த அப்படின்னா இனிமேல் வர கூட்டங்கள்ல கரூர்ல நடந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு டிவிகேவே சார்ந்த நிர்வாகிகளும் காரணம், திரு Vijay அவர்கள் நீங்களும் காரணம், உங்க மாவட்ட செயலாளரும் காரணம், கரூரை சேர்ந்த மாவட்ட செயலாளரும் காரணம், ஆதவும் காரணம். அதனால நீங்க இனி வரும் கூட்டங்கள்ல ஒவ்வொரு கூட்டத்திலையும் முதல் ஐந்து நிமிடம் கரூர்ல உயிரிழந்தாங்கல்ல அந்த மக்களுக்காக ஒரு மௌன அஞ்சலி முதல் ஐந்து நிமிடத்தை நீங்க எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் நீங்க மக்களுக்கான ஒரு குறைந்தபட்ச மரியாதையாவது கொடுக்குறீங்க அப்படிங்கறது அர்த்தம். இது ரொம்ப வன்மை. இந்த கூட்டத்துல நீங்க கைத்தட்டி ரசிச்சு சிரிச்சு ஆரவாரம் விட்ட உன் ரசிகர்களுக்கும் சொல்றேன், உனக்கும் சொல்றேன், தயவு செஞ்சு இதை POLITICAL LEADER channel ஒரு கண்டனமாவே நான் அறிவிக்கிறோம். இனி வரும் கூட்டங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நீங்க ஒரு ஐந்து நிமிடம் நீங்க வந்து ஒரு மௌன அஞ்சலி செலுத்தியே ஆகணும். அண்ணா வழி வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்க கேக்குறீங்க, மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை மறந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க.
பாஸ், போன கூட்டத்துக்கு தான் நீங்கள் வந்தீங்க. அதுக்கப்புறம் இந்த மாதம், போன மாதம் வந்தீங்க, இப்போ தான் இந்த மாதம் உங்கள் ரசிகர்களே பார்க்க வரீங்க. நான் நீங்கள் MakkalSanthippu அப்படிங்கிறது சொல்கிறத நாங்களாம் யாரும் ஏற்றுக்க போகிறது கிடையாது. அதை மக்களே ஏற்றுக்கல. மக்கள் ஏற்றுக்காதனால தான் எல்லாம் தகரத்தை வச்சு அடைச்சிட்டு அவங்களாம் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டாங்க. என்ன அது போன்று போன மாதம் போன நீங்கள் இந்த மாதம் தான் வந்து ரசிகர்களே பார்க்க வரீங்க. ஆனால் தினமும் திராவிட முன்னேற்ற கழகம் ஓய்வு ஓய்வு இல்லாமல் ஓடிக்கொண்டு மக்களுக்காக உழைத்து கொண்டு எஸ்ஐஆருக்காகவும் மக்கள் பணிகளுக்காகவும் மாண்புமிகு முதல்வரும் சரி, துணை முதல்வர் முதல்வரும் சரி, அனைத்து திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். எஸ்ஐஆருக்காக ஒரே ஒரு நாள் கண்டன போராட்டம் பண்ணீங்க. ஆதவ் வந்து ஆ ஊ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஆவுங்கானா ஊவுங்கானா எதையும் காணா, எங்க போனார்னு தெரியல ஆதவ். அதே மாதிரி வெற்று அறிக்கைக்காக ஒரு வீடியோ வெளியிடணுங்கிறதுக்காக நீங்க ஒவ்வொரு கண்டனமா வெளியிட்டு போவீங்க. அதை வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. போன மாசம் ரசிகர்களை பார்க்க வந்த நீங்க இந்த மாசம் தான் வரீங்க. மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை, அண்ணாவோட வரிகளை இன்னமும் பாதுகாத்து கொண்டு அவர் வழியில் நடந்து கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் நிறைய பேர் படத்துக்காக ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு வெயிட்டிங்ல இருக்காங்க. அதுக்காக போயிடுங்க. அரசியல் உங்களுக்கு செட் ஆகாது, மக்கள் உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு பதிலடி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நானா கையை ரெடியாக அப்படி வச்சுட்டே இருக்கேன் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு. சத்தியமே கிடையாது, இப்படி வச்சுட்டு இருக்கேன் நங்கு நங்குன்னு கொட்டுறதுக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியலை தான் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. நல்ல அரசியலை, நல்ல மூத்த அரசியல்வாதிகளை வைத்துக்கொண்டு எந்த மாதிரி அரசியலை எடு முன்னெடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படி போனீங்க அப்படின்னா ஒரு நல்ல அரசியல்வாதியாக வருவீர்கள், மக்கள் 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 மனதில் இடம் பிடிப்பீர்கள். இது போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தை என்ன திட்டம் நிறைவேறுக்குன்னு கூட தெரியாம அந்த திட்டம் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்ற டிவி கேக்கு மாற்றணி இன்னொரு TVK வந்திருக்கு. ரெண்டு பேரும் கூட்டணியில இருக்கீங்களா என்னங்கிறது தெரியல. இன்னொரு TVK வந்திருக்கு. TVK TVK TVK, நீங்க கடைசியா வந்து TVK.